மதுரையிலே ஃபர்ஸ்ட் டைம் பிரியாணி வாங்குனீங்கன்னா பைக்கு, ஃபோனு, கோல்டு காயின்லாம் கொடுத்து வேற லெவல் பண்ண போறாங்க. என்ன ஏதுன்னு சொல்றேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
ஆமாங்க, நம்ம மதுரையில வரப்போற செப்டம்பர் 22 அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரியாணி திருவிழா ராஜா முத்தையா மன்றத்துல நடக்க போகுது. அன்னைக்கு யார் யாரெல்லாம் பக்கெட் பிரியாணி வாங்குறாங்களோ அவங்கள இருந்து ஒருத்தருக்கு சுசுகி பர்க்மேன் பைக் ஒன்னு, கோல்டு செயின் 4 பேருக்கு, சாம்சங் மொபைல் 10 பேருக்கு, அப்புறம் 20 பேருக்கு கோல்டு காயின் உங்க முன்னாடியே குலுக்கல் முறையில செலக்ட் பண்ணி அன்னைக்கே கொடுக்க போறாங்க. அதே மாதிரி இதெல்லாம் ஆயிஷாம்மா ஆட்டுக்கடை பிரியாணி தான் பண்ண போறாங்க.
நடந்ததெல்லாம் இப்போ வந்து அந்த செஞ்ச பாவங்களுக்கெல்லாம் இப்போ நாங்கள் அனுபவிக்கணுன்ற. இப்போ நீ ஜெயிலில் இருந்தாலும் சரி, மாவு கட்டு போட்டாலும் சரி, பொதுமக்கள் தூக்கி போட்டு அடித்தாலும் சரி, காவல்துறை அடித்தாலும் சரி, நல்லா கவனிச்சாலும் சரி, இது எல்லாம் முன்ஜென்மத்தில் செய்த பாவம்னு ஏற்றுட்டு போக வேண்டியதான். விந்தணுவை அடக்கி வைத்தாலே அவன் தலைக்கு மேலே ஏறி ஏழாவது அறிவு பிறக்கும்ன்றான். அண்ணன் ஜீமா ஒத்துக்கிறீங்களா? சாட்டை ஒத்துக்கிறியா? எச்ராஜா ஒத்துக்கிறியா? இல்ல அப்படி நீங்க முதல் பரிசோதனை அன்னைக்கு இருந்து பாக்குறீங்களா? சூத்திரன் பட்டத்துல பிராமணத்திலும் உண்டு, உமாவும் உண்டு. ஓ இழிவு பட்டத்தை போக்கியதும் திராவிட இயக்கம். மகாவிஷ்ணுவை கைது பண்ணது தவறு, நான் மகாவிஷ்ணுவை ஆதரிப்பேன்னு சொன்னா மகாவிஷ்ணு சொல்றான்.
ஒரு தாயும் ஒரு மகனும் கொண்டால் பிறக்காதா? இல்ல அப்படி பண்ணா இயற்கை இறைவன் இறங்கி வந்து உங்களை தண்டிச்சிருவாரா?
ஆதரிக்கிற என்ன தப்பா பேசுறான்னு கேட்கிறான். நான் என்ன கேட்கிறேன், மகாவிஷ்ணு சொல்றான் தாயுடன் மகன் உறவு வைத்துக் கொள்ளலாம்னு சொல்றான். இதை ஏத்துக்கிறீங்களாடா? போங்க, நாங்க ஆபாசமா பேசுறோம், உள்ளதுக்கு போடுறோம், நீங்க வேணா அவன் சொன்னதை கட்டுப்பாடோடு செய்யுங்க போங்க. இதான் சொல்ல முடியும் எச்ராஜாக்கு பதில். நான் மகாவிஷ்ணு ஆதரிச்சா மகாவிஷ்ணு கருத்து இதுதான்.
சாட்டை துரைமுருகன் எந்த மகாவிஷ்ணுவை கண்டிக்காத இன்னொரு கட்சி எதுன்னா நாம் தமிழர் கட்சி.
அப்ப நீங்க உங்க நோக்கம் என்ன? அப்ப நீங்க ஆதரிக்கிறீங்கன்னா அப்ப உங்க இவனுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு?
இவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த வளர்ப்பு ஆடு, வீட்டு மசாலா, சொந்த தயாரிப்பு எண்ணெயில பண்றதுனால டேஸ்ட்டுமே சும்மா பட்டையை கிளப்பிட்டாங்க. ஹைலைட்டான விஷயமே பிரியாணியில பீசஸுமே தாராளமா போட்டு பண்ணியிருந்ததோட 1800 ரூபாய்க்கு சேல் பண்ற இவங்க பக்கெட் பிரியாணியை 6 பேர் தாராளமா சாப்பிடலாம். அதே மாதிரி செப்டம்பர் 22 அன்னைக்கு நீங்க பிரியாணி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி இப்பயே ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா செப்டம்பர் 9 to 22 வரைக்கும் நீங்க நேர்ல போய் கூட ராஜா முத்தையா மன்றத்துல ப்ரீ புக் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, ஆயிஷாமா ஆட்டுக்கிடாய் பிரியாணியை இப்பயே ப்ரீ புக் பண்ணுங்க. செப்டம்பர் 22 அன்னைக்கு பரிசு அள்ளுங்க.
பார்த்துருப்பீங்க, ஒரு சமீப காலமாக குறிப்பாக விஷ்ணுராம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுங்கிற ஒரு நபர் பள்ளியில் போய் மூடநம்பிக்கை கருத்துக்களை பேசி அது பெரிய சர்ச்சையாகி இன்று வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பின்னணியில் பல வகையான கோடிக்கணக்கான பணம் புரிந்திருக்கிறது. குறிப்பாக இவருக்கு ஆதரவாக பிஜேபியினரும் RSS மட்டும்தான் ஆதரிக்கிறார்கள். மற்ற எல்லா கட்சிகளும் சமூக அமைப்புகளும் வன்மையாக கண்டிக்கின்றன. ஆனால் இதெல்லாம் தாண்டி அவர் நீதிபதிகள் கூட சரணடையாமல் சொல்வது உண்மைதான், சித்தரோட பேசுறேன்னு தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு இல்லையா? அந்த நிகழ்வு எப்படி பாக்குறீங்க?
மூட நம்பிக்கையின் முறைநாற்றத்தை தன் வாழ்விற்கு மூலதனமாக பயன்படுத்துகின்ற பேர்வழிதான் இந்த மகாவிஷ்ணு. நீங்கள் அவன் ஒரு வாழ்க்கையெல்லாம் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுரையில் தான் ஏதோ பிறந்திருக்கான், அங்கே தான் கஷ்டப்பட்டு மதுரையில் பிழைக்க முடியாதவங்களாம் ஒரு உத்தராட்ச கோட்டையை போட்டுக்கிறேன், அதான் உண்மை. இல்லை பிஜேபியில் சேர்ந்துக்கிறேன். பிழைக்க முடியாதவன் கை காலை வச்சு உழைக்க முடியாதவனுக்கு அடைக்கலம் காவி வேட்டி உத்தராட்ச கோட்டை பட்டை கொட்டை இந்த மாதிரி பேச்சு, சாமியை பார்த்தேன் கடவுளை பார்த்தேன் அப்படின்னு அடித்து விட்டு போயிட்டு இருக்கேன். திருப்பூரில் போய் ஏதோ பனியன் கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன். அங்கேயும் இவன் இந்த மாதிரி சித்தரை பார்த்தேன், எனக்கு கடவுள் தோன்றினாரு வச்சாருன்னு சொன்னோடனே இவனை ரெண்டு கேனப்ப வருஷம் பூரா ஏமாத்துறாங்க. ஏற்கனவே ஒரு பையன் ஏமாத்திட்டு ஏதோ தனி நாடே இருக்குன்ற அவனை ஒன்றும் பிடிச்சி கொண்டு வர நித்யானந்தான் ஒரு பையன், அவன் எவ்வளோ வேலையெல்லாம் பார்த்தான்னு தெரியும். ஒட்டு மொத்தமாக செக்ஸ் லீலையை அவன் தான் நடத்தினவன், அவனை போய் பிடிக்க மாட்டேன்றாங்க. இப்படி சாமியார் கிளம்புறா, பெண்களும் ஆண்களும் கூட்டம் கூட்டமாக இவங்களோட போகிறாங்க. ஏதோ சொர்க்கத்தை காட்டுன்ற ஏதோ காட்டுறான், எங்கேயோ போகிறான். ஆனால் அரசு பள்ளிகளில், என்னுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், அரசு பள்ளிகளில் இவன் எப்படி புகுந்தான்? அதுவும் திராவிட மாடல் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம், பெரியாருடைய வழித்தோன்றர்கள் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகனுடைய ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அன்பில் தர்மலிங்கம் திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர், அவருடைய பேரன் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற இந்த காலத்துக்குள்ள இந்த சங்கி அப்படி உள்ள புகுந்தான்? அதே தவறுதான். நீங்க திருடனை உள்ள விட்டது யாரு? நம்ம சுத்தி அடைச்சு வச்சிருக்கோம். கருப்பு சட்டைக்காரன், காவலு கட்டிக்காரன், திராவிட ஆட்சி நடக்குது. இது சங்கி ஆட்சி இல்லை, சங்கி ஆதரிச்ச எடப்பாடி ஆட்சி இல்லை. இந்த இடத்துல நான் வந்து கொஞ்சம் கடுமையாகவே தான் சொல்றேன். எப்படி புகுந்தான்?
இல்லை, டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க இன்னைக்கு.
டிரான்ஸ்ஃபர் பண்ணா மட்டும் பத்தாதுங்க.
இல்லை, தலைமை ஆசிரியர் சொல்லலை, கல்வி முதன்மை அதிகாரியே இல்லை சம்மந்தப்பட்டிருக்க தெரிய வருது.
முதன்மை அதிகாரி சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, தலைமை ஆசிரியர் யாருடைய அனுமதி இல்லாம இவங்க எப்படி உள்ள போறாங்க? அதனால கவனமா இருக்க வேண்டிய நேரம் இது. எதிரி வந்து துரோகி எந்த வகையிலையும் உள்ள புகுறதுக்கு நினைக்கிறான். அதனால இவனை ஆதரிக்கிறது யார் ஆதரிக்கிறா?
இல்லை, நேற்று ஹச்ராசா பேசியிருக்காரு.
எச் ராஜா பேசியிருக்காரு.
ஆமாம்,
எச் ராஜாவுக்கு இதை அவன் ஆதரிக்க வேண்டிய ஆள் தானே.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அவன் யாரை ஆதரிப்பான்? சொர்க்கம் நரகம் இதை வச்சுட்டு அவன் முதலீடு.
ஆன்மீகம் திராவிட இயக்கத்துல எல்லாம் பல முன்னாடி கட்டலாங்கிறான் சொல்றா அப்படியே.
சரி, இவன் என்ன சொல்றீங்க? மகாவிஷ்ணு இந்த எச் ராஜா மடப்பேல கேட்கிறேன், தாயுடன் உறவு மகன் வைத்துக் கொள்ளாம்ன்றான். எச் ராஜா வச்சுக்கிறியா?
நான் சொல்லல, மகா ஆதரிக்கிறீங்களா மகாவிஷ்ணுவை? மகாவிஷ்ணு ஆதரிக்கிற என்ன தப்பா பேசுறான்னு கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், மகாவிஷ்ணு சொல்றான் தாயுடன் மகன் உறவுடன் வைத்துக் கொள்ளலாம்னு சொல்றான். இதை ஏத்துக்கிறீங்களாடா? போங்க, நாங்க ஆபாசமா பேசுறோம், உள்ள தூக்கி போடுறோம், நீங்க வேணா அவன் சொன்னதை கட்டுப்பாடோடு செய்யுங்க போங்க. இதான் சொல்ல முடியும் எச்ராஜாவுக்கு பதில். நான் மகாவிஷ்ணு ஆதரிச்சா மகாவிஷ்ணு கருத்து இதுதான். அருணகிரிநாதர் 1000 மனைவி வைத்திருந்தார், தப்பு இல்லை, யாரும் யாரோடும் உணர்வு கொள்ளலாம், தவறு இல்லை. இதான் உன்னுடைய போதனை. உமா, அந்த போதனை ஏத்துக்கிறியா? பெரியாருடைய வழியில வந்தவன் பெண்கள் உங்களை வந்து மனு தர்மத்துல உமாவையும் சூத்திரத்தையும் சொல்றேன், மனு தர்மத்துல ஒன்னையும் சூத்திரத்தையும் சொல்றேன், உமாவையும் சொல்றேன், பாப்பாத்தையும் சொல்றேன். பெரியார் என்ற திராவிட இயக்கமும் மறுமலர்ச்சி இயக்கமும் தோற்றுவிக்கப்பட்டதுக்கு முன்னாடிதான் பிராமண வீட்டு பெண்களும் படிக்க முடிஞ்சுச்சு, பிராமண வீட்டு பெண்களும் விதவை மறுமணம் செய்ய முடிஞ்சுச்சு, பிராமண வீட்டு பெண்களும் நாடு கடந்து போக முடிஞ்சுச்சு. கடல் கடந்து போனாலே பாவம்னு சொன்னான். உங்களுக்கும் பெரியார் தான் பாதுகாவலர் பிராமண பெண்களுக்கு. சூத்திரன் பட்டத்துல பிராமணத்திலும் உண்டு, உமாவும் உண்டு. ஓ இழிவு பட்டத்தை போக்கியதும் திராவிட இயக்கம். மகாவிஷ்ணுவை கைது பண்ணது தவறு, நான் மகாவிஷ்ணுவை ஆதரிப்பேன்னு சொன்னா மகாவிஷ்ணு சொல்றான், இந்த பிறவியில் உடல் ஊனமுற்றோரா பிறந்தவன் எல்லாம் வந்து போன பிறகு செஞ்ச தப்பு பாவம்ன்றான்.
பாவம் பண்ணிட்டு பேசாம வேற ஏதாவது பேச சொல்றீங்கன்றாரு.
பாவம் புண்ணியத்தை பத்தி பேசும்போது இன்னொன்னு சொல்றான், தாய் மகனோட உடல் கொள்ளலாம்ன்றான். இதை உமா ஒத்துக்கிட்டா என்ன, நீங்க நடத்துங்க, உங்க கலாச்சாரம் அதுதான் செய்யுங்க, உங்க பண்பாடு அதுதான் நடத்துங்க. நாங்கள் தமிழன் பண்பாடு, தாயை தெய்வமா மதிப்பவன், தாயை வணங்குகிறவன், இந்த நாட்டில் தாயின் பெறால் அணைகள் கட்டியவன், தாயின் பெறால் ஆறுகளை வைப்பவன், தாய் மொழி என்று சொல்கிறவன், தாயை தெய்வமாய் ஒருத்தன். மகாவிஷ்ணு இப்படி சொன்னா ராஜா ஆதரிச்சா நீ அதை செய்ய, மகாவிஷ்ணு கொள்கையை பின்பற்று, எச்ச ராஜா பின்பற்றா. உமா மாமி இதவே நீ பரப்பு, மகாவிஷ்ணு பரப்புன மாதிரி நீ பரப்புன்ற நான் பரப்புங்க, உங்க பேச்ச பூரா பரப்புங்க. ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், தமிழ்நாடு அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு இவ்வளவு அசிங்கமான ஆபாசமான பேர்வழி, சுத்தி கருப்பு சட்டக்காரன் உட்கார்ந்துருக்கா, திராவிட மாடல் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறா, சமச்சீர் கல்வி முறையை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறா, தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம், புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம். இவன் எப்படி உள்ள பூந்தான் அந்த சாமியார் பையன்? என்னுடைய கேள்வி அதுதான். நான் இவங்க எச் ராஜா பேசுறதா அவன் பாரம்பரியம், அவன் ரத்தம், அவன் குணம், அவன் கொள்கை. இந்த ஆபாசமான கருத்துக்களை ஆதரிக்கிற உமா மாரியார்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
அவர் இன்னொன்று
இது கலாச்சார சீரழிவுங்க.
என்ன சொன்னார்னா, காமத்தின் உச்சத்தில் தான் வந்து கடவுளை அடைய முடியும்னு சொல்லி பேசின சாட்டை துரைமுருகன் வீடியோவில் பேசியிருக்காரு. அதுவும் இப்போ சர்ச்சையா இருக்கு.
இவனை வந்து சீமான் ஆதரிக்கிறான்.
ஆமா, முக்கியமா சீமான்
இவ யார் ஆதரிக்கிறா?
இல்ல அவர் என்ன பயங்கரவாதியா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இவ யாரெல்லாம் ஆதரிக்கிறார் பாருங்க. சீமான தம்பிமார்களை கேட்கிறேன், அங்க இருக்க சில தம்பிகள், பொடி தம்பிகள் இருக்கீங்களே, இவ யாரெல்லாம் உங்க சீமான் ஆதரிக்கிறான் பாருங்க. இந்த சாமானெல்லாம் ஆதரிக்கிறான், இந்த வீணா போன சாமான்களை பூரா ஆதரிக்கிறான். யார? மகாவிஷ்ணுவை ஆதரிக்கிறான். இவ என்ன கருத்து சொல்ற? இந்த சீமான் இந்த கருத்துல உடன்பாடா? இந்த கருத்துல வந்து சாட்டையா ஓட்டையா அவன் உடன்பாடா? மகாவிஷ்ணுவின் கருத்துல வந்து நீங்களா உடன்பாடா இருக்கீங்களாப்பா? இதான் உங்க கொள்கையாப்பா?
ஏன்னா அவர் ஆதரிச்சு வீடியோ போட்டு எதிர்ப்பு
இல்ல நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை என்னன்னு கேட்கிறேன். மகாவிஷ்ணு சொல்றான் பாவம். என்ன பாவம்? என்ன பாவம் சொல்றான் அவன்? இன்பம் எங்க இருக்குன்னு சொல்றான், உச்சம் எங்க இருக்குன்றான், சித்தர் நிலை எங்க இருக்குன்றான். 12 ஆண்டுகள் ஒரு மனிதனுக்கு இயற்கையா இருக்கக்கூடிய விந்தணுவை அடக்கி வைத்தாலே தலைக்கு மேல ஏறி ஏழாவது அறிவு பிறக்கும்ன்றான். அண்ணன் ஜீமா ஒத்துக்கிறீங்களா? சாட்டை ஒத்துக்கிறியா? எச் ராஜா ஒத்துக்கிறியா? இல்ல அப்படி நீங்க முதல் பரிசோதனை நீங்க இருந்து பாக்குறீங்களா? பாப்போமே உங்களை.
இல்லை,
அவன் சொல்றதை ஒத்துக்கிட்டா நீங்க வாங்க.
இந்த சீமானை ஆதரிக்க காரணம் என்னன்னு உங்களுக்கு?
அவர் ஏற்கனவே வந்து ராகவனை ஒத்துக்கிட்டார் தெரியுமா உங்களுக்கு? ஆதரிச்சார் தெரியுமா?
ஆமா ஆமா, அந்த டைம்ல
எந்த ராகவன்? ஒருவர் கேட்டி ராகவனா, எங்களுக்கு தெரிஞ்சு கைவேலை ராகவன். கைவேலை ராகவனை ஒத்துக்கிட்டவர் அவர் சுய விருப்பம் சுய வேலை செய்தார். யாரு? அடுக்குமொழியில பேசினாரு அன்னை சீமா. எப்படி பேசினார் தெரியுமா? கேடி ராகவன் கடவுள் படத்தை வச்சுக்கிட்டு கடவுள் படத்துக்கு முன்னாடி கைவேலை ஈடுபட்டான்னா அது தவறான வேலைடான்னு சொன்னான். நம்ம சொல்லல, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சொன்னான். அதை கூட கண்டுபிடிச்சது ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான். கண்டுபிடிச்சு சொன்னா கட்சியை விட்டு நீக்கிட்டான். ஆனா உடனே சீமான் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் ஏன் நீ ஆதரிக்கிற? மகாவிஷ்ணு ஏன் ஆதரிக்க காரணம் என்ன? தம்பிமார்களுக்கு தமிழ் ஒழுக்கம் இதுதான். அவன் சொன்னது மகாவிஷ்ணு சொன்னதுதான் தமிழ் ஒழுக்கமா? அருணகிரிநாதர் 1000 மனைவிகளை வைத்திருந்தார், நாமும் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறானே, இது மாந்தமிழர் கட்சியுடைய கொள்கையா? கேட்டி ராகவனை கைவேலை ராகவன் ஆதரிச்சியே, அது எதற்காக? அது என்ன காரணம்? இது நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையா? நான் அறிவுபூர்வமா கேட்கிறேன். நீ யாரை ஆதரிக்கணும் யாரை ஆதரிக்க கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? தெரிய வேணாமா? அதனால எச் ராஜா வந்து திராவிட இயக்க தலைவர்களுக்கு 3 மனைவி 2 மனைவி. நான் என்ன சொல்றேன், 3 மனைவி 2 மனைவி. அவங்க சரியான ஆண் மகனா இருக்கு போய் திராவிட இயக்க தலைவர் ஒத்துக்கிறான். உன் வழிக்கே வர்றேன். கட்டிய மனைவியை இன்னைக்கு வரைக்கும் ஒத்துக்கிறாத மோடி உன் தலைவன், நீ பேசுறதுக்கு யோகிக்கிறது இருக்கா? கட்டிய 3 மனைவினாலும் 3 மனைவி ஒத்துக்கிறேன். ஆனா எச் ராஜாவை கேட்கிறேன், உமாவை கேட்கிறேன், உன் தலைவர் மோடி குஜராத் சட்டமன்ற தேர்தலின் போது வேட்புமனு தாக்கலில் எனக்கு மனைவி இருக்கிறார் என்று சொல்லுகிறார். பிரதமர் வேட்பாளர் வேட்புமனு தாக்கல்ல, நாடாளுமன்ற வேட்பாளர் தாக்கல்ல மனைவி இல்லைன்னு சொல்ற. கட்டிய மனைவியே இல்லைன்னு சொல்றவன் யோக்கியனா? 3 மனைவி கட்டினாலும் ஒத்துக்கிட்டவே யோக்கியனா? எச் ராஜா பதில் சொல்லு. சரி, உன் மகாவிஷ்ணு சொல்றானே, அருணகிரிநாதர் 1000 மனைவி வச்சிருந்தாரு, முருகனுக்கு வள்ளியும் 2 மனைவி இருக்கிறதாக நீங்களே எல்லா கோயிலும் போய் 2 மனைவியோட தானே முருகனை பாக்குறீங்க. உங்க கடவுள்கள் எல்லாம் எத்தனை மனைவி வச்சிருக்கு? தசரதன் எத்தனை மனைவி வச்சிருந்தாரு?
நீங்க கொடுத்த கற்பனை காவியங்கள்ல கடவுளை பூரா ஆபாசமாக அசிங்கமாக நீ தானே சொல்றீங்க. விநாயகன் எப்படி பிறந்தாரு இதெல்லாம் எச் ராஜா சொல்லு, மகாவிஷ்ணு சொல்லு, உமா பாரதி சொல்லு. நாம் தமிழர் கட்சி சீமானா என்ன கேட்கிறேன்னு கேட்டா, நீ கண்டனம் தெரிவிக்கிறது யாருக்காக? பள்ளிக்கூடத்து பிள்ளைகிட்ட போய் பாவ ஜென்மத்தை பேசுறான்.
மகாவிஷ்ணு என்ன பண்ணுவார்? அவர் வந்து யோகா சொல்லி கொடுப்பாரு, ஆன்மீகம் போதிச்சுட்டு அவர் பாட்டில் போயிருப்பாரு. அவர் என்ன பயங்கரவாதியான்னு சப்போர்ட் பண்றாருல்ல.
பயங்கரவாதின்னு சொல்லி அவனை கைது பண்ணியிருக்கோம். என்ன சொல்றேன், பயங்கரவாதி சொல்லி கைது பண்ணியிருக்கோமா? இல்லை இல்லை. இந்த விஷயத்துல இவனுக்கு கிருஷ்ணகிரியில ஒருத்தன் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன்
ஆமாம், கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அந்த வேலையை பூரா பார்க்குறவன் பூரா நாம் தமிழர் கட்சி பிஜேபி கட்சிக்காரன் தான் இந்த வேலையை பூரா பார்க்குறான். அப்ப இந்த வழக்குலையே நாம் தமிழர் கட்சி ஏன் வந்து சம்பந்தம் இல்லாமல் மடியில கடமாட்டி வழியில பயம் இல்லாமல் இருக்கணும்? ஏன் நீங்க பயப்படுறீங்க?
அதே மாதிரி இதை எதிர்த்து அவங்க எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல. சாட்டை மூணு எந்த மகாவிஷ்ணுவை கண்டிக்காத இன்னொரு கட்சி எதுன்னா நாம் தமிழர் கட்சி தான்.
அப்ப நீங்க உங்க நோக்கம் என்ன? அப்ப நீங்க ஆதரிக்கிறீங்கன்னா அப்ப உங்க இவனுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு? ஆனா இவனும் இந்த வழக்குல விசாரிக்கணும். நான்
சாட்டை எதிர்த்து வீடியோ போடவே இல்லை.
போடல, எல்லாத்துக்கும் போடுவேன். இதுக்கு ஏன் போடல?
சார், இன்னைக்கு வந்து போலீஸார் வந்து கூட்டி வராங்க, தலையை குனிஞ்சு போறாரு. பேசின அந்த வீரியம் இல்லாமல் இருக்காரு. வேற எதுவும் தாக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை தாக்கி இருக்கிறதாக ஒரு செய்தி வருது, எப்படி புரிஞ்சுக்கிறது? அது தவறு இல்லையா?
காவல்துறை தாக்குனதாக செய்தி இல்லை, தாக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுமக்கள் தாக்குறதுக்கு முனையலாம். இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு முன்னாடி பொதுமக்கள் நிறைய திரண்டிருக்காங்க, சமூக வரலாம்.
இல்லை நாளைக்கு மாவு கட்டு போற மாதிரி ஒரு சூழல் வந்துச்சுனாக்கா?
இப்ப அவர் தான் சொல்லிட்டார், எல்லாமே முன் ஜென்மத்துல தான் நடந்தது எல்லாம் இப்ப வந்து அந்த செஞ்ச பாவங்களுக்கெல்லாம் இப்ப நாங்கள் அனுபவிக்கணும்ன்ற. இப்ப நீ ஜெயிலில் இருந்தாலும் சரி, மாவு கட்டு போட்டாலும் சரி, பொதுமக்கள் தூக்கி போட்டு அடிச்சாலும் சரி, காவல்துறை அடிச்சாலும் சரி, நல்லா கவனிச்சாலும் சரி, இது எல்லாம் முன் ஜென்மத்தில் செய்த பாவம்னு ஏத்துட்டு போக வேண்டியதான். நான் சீமான என்ன கேட்கிறேன், எச் ராஜாவை கேட்கிறேன், உமாவை கேட்கிறேன். அவர் என்ன கருத்துக்களை சொல்றாரு? ஆபாசமான கருத்துக்களை பேசுறாரு. நீங்க எந்த அடிப்படையில் ஆதரிக்கிறீங்கன்னு மட்டும் நாட்டுக்கு விளக்கம் சொல்லுங்க. நீங்க இந்த மகாவிஷ்ணுவை கண்டித்து சாட்டை எல்லாத்துக்கும் வீடியோ போடுறாரு, போட்டிருக்காரா? ஏன் போட மாட்டேன்றீங்க? நான் ஏற்கனவே கேட்டேன், ராகவனை ஆதரிக்கிறீங்க, இவனா ஆதரிக்கிறீங்க. 1000 பேருடன் தவறான உடலுறவு வைத்திருந்தார் யாரு? அருணகிரிநாதர். அவருக்கு முப்பாட்டன் முருகன் அருள் புரிந்தார். அப்ப இங்கிருந்து நடந்து போறே பாவம், பங்குனி உத்திரத்துக்கு வேலை குத்தி பால் குடம் எடுத்து போறே வைகாசி பால் குடம், இதுக்கெல்லாம் அருள் புரிய மாட்டாரா? முப்பாட்டனை தெய்வமாக கொண்ட சீமான் தான் அதுக்கு பதில் சொல்லணும். யார் பதில் சொல்லணும்னு கேட்டா நீ தான் பதில் சொல்லணும். நான் என்ன கேட்கிறேன், தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், நாகரிகம் இவற்றை கட்டி காப்பதுதான் திராவிட இயக்கம், தமிழர் இயக்கத்துடைய வேலை. தமிழ் பண்பாடு, தமிழர் நாகரிகம் குறித்து மேடைக்கு வீதிதோறும் பேசுகிற சீமான கேட்கிற தவறான கருத்துக்களை, தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரான கருத்துக்களை பள்ளிக்கூடத்தின் பச்சிளம் குழந்தைகளிடம் பரப்புகின்ற ஒரு அயோக்கியனை ஆதரிக்கிறீர்களே. எச்ராஜா ஆதரிக்கலாம், அவன் பிறந்த குலம், அவன் பிறந்த பண்பாடு, அவன் பிறந்த நாகரிகம், அவன் குணம்.
உமா ஆதரிக்கலாம், அவர் ரத்தம், இவன் கருத்தை ஒத்துக்கொள்ளலாம், மகாவிஷ்ணு கருத்து அவர் நடந்து கூட கொள்ளலாம். ஆனால் தமிழ் கலாச்சாரத்துக்கு ஒவ்வாத கருத்தை பரப்புகிற இந்த மகாவிஷ்ணுவை சீமான் ஆதரிப்பு நோக்கம் என்ன? அவனை விசாரிக்கணும். இந்த விசாரணை வளைத்து கொண்டு வரணும்.
சீமானேமா சார்?
விசாரணை வளைத்து கொண்டு வரும். ஏன் ஆதரிக்கிற? ஒரு பக்கம் தமிழர் குடிமகன்ற தமிழ் குடின்ற என்ன முப்பாட்டன் முருகன் யாருக்கு அருள் புரிந்தார்?
சீமானே அது கருத்து சுதந்திரம் இல்ல, சீமானை ஏன் விசாரிக்கின்றீங்க?
அருணகிரிநாதர் 1000 பெண்களுடன் தவறான உடல் வைத்த அருணகிரிநாதரை அருள் புரிந்தார் என்று பேசுகிற மகாவிஷ்ணுவை ஆதரிக்கிற தாயுடன் மகன் தவறான உறவு கொள்ளலாம்னு சொல்றான், இதை நீ ஆதரிக்கிறியா? எச்ராஜ் ஆதரிக்கலாம், நடக்கலாம், எனக்கு அதுல வருத்தம் கிடையாது, ஆட்சேபம் இல்லை. அவன் பிறந்த குலம். உமா ஆதரிக்கலாம், அவரே நடக்கலாம், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவர் பிறந்த குலம் ஆரிய குலம். நீ தமிழ் குலம் பேசுற, தமிழன், நீ தமிழன் கிடையாது. உன்னை நான் திராவிடன் ஒத்துக்கிறேன், தமிழன் ஒத்துக்கிற மாட்டேன்.
என்ன சொல்றீங்க? அவர் மலையாளிங்க.
அவர் திராவிடன், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அதுக்கு
நான் திராவிட தமிழன், அவர் வெறும் திராவிடன் தான். அதனால நீ வந்து இந்த பண்பாட்டை எப்படி ஆதரிக்க முடியும்? தமிழ் கலாச்சாரம் பண்பாட்டுக்கு எதிராக செயல்படுகின்ற மகாவிஷ்ணு போன்ற இந்த அயோக்கியர்களை பள்ளிக்கூடங்களுக்கு அனுமதித்த திராவிட மாடல் அரசு எதிர்காலத்திலே இப்படிப்பட்ட புல்லுருவிகளை உள்ளே அனுமதிக்க கூடாது, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
நன்றி சார்.